திருப்பதி ஏழுமலையானுக்கு கோவிந்தா அப்படின்னு ஏன் பேர் வந்துச்சு தெரியுமா? மகாவிஷ்ணு கலியுகத்துல வெங்கடேசனாக திருப்பதி பகுதியில் அவதரிக்கிறாரு. அவருடைய அவதாரமானது பத்மாவதியை திருமணம் செய்யும் நோக்கத்தில் அமைந்தது. அவர் ஏழ்மையில் இருந்தாரு, பசி தாகத்தில் அவதிப்பட்டாரு. அவர் வசிக்கும் மலைக்கு பக்கத்துல தான் அகத்திய முனிவர் ஆசிரமம் இருந்துச்சு. அந்த ஆசிரமத்துல ஒரு பெரிய கோசாலை இருந்துச்சு. அதுல நூற்றுக்கணக்கான பசுக்கள் இருந்தது. அதுல ஒரு பசுமாட்டை கேட்டு வாங்கிட்டு போக பெருமாள் வெங்கடேசனாக வராரு. தன்னுடைய பசியை பசும்பால் போக்கும்னு பெருமாள் நினைக்கிறாரு. அப்ப அகத்திய முனிவர் மானிட பெருமாள் கிட்ட சொல்றாரு, ஐயா, தாங்கள் பிரம்மச்சாரியாக இருக்கிறீர்கள். பிரம்மச்சாரிக்கு பசுதானம் செய்யக்கூடாது. தாங்கள் திருமணம் செய்து கொண்டு தம்பதி சமேதராக வாருங்கள், உங்களுக்கு அதிக பால் கறக்கும் பசுவை தானம் செய்கிறேன்னு அகத்தியர் சொல்ல பெருமாளும் சரின்னு சொல்லிட்டு போறாரு. சில மாதங்கள் கழித்து பத்மாவதி தாயாராக அவதரித்த லக்ஷ்மி தேவியை திருமணம் செய்யறாரு. இப்ப வெங்கடேச பத்மாவதியாக தம்பதி சமேதராக பசுதானம் கேட்க அகத்தியர் குடிலுக்கு வராங்க. அப்ப பார்த்து அகத்தியர் குடிலில் இல்லை. அவருடைய சீடர்கள் சொல்றாங்க, ஐயா, தாங்கள் சற்று காத்திருங்கள், எங்கள் குரு வந்தவுடன் பசுவை பெற்று செல்லுங்கள்னு சொல்ல நீண்ட நேரம் காத்திருந்தும் அகத்தியர் வரல. அதனால பெருமாளும் பத்மாவதி தாயாரும் கிளம்பி போறாங்க. சற்று நேரத்தில் குடில் திரும்பிய அகத்தியர் விஷயத்தை கேள்விப்பட்டு ஒரு அழகான பசுவை அவிழ்த்து கையில பிடிச்சுக்கிட்டு ஓடுறாரு. சற்று தூரத்தில் பெருமாள் தாயார் போயிட்டு இருக்க அகத்தியர் கத்துறாரு, கோவு இந்தா கோவு இந்தான்னு. கோவுனா பசுமாடு, இந்தானா பெற்றுக்கொள்னு அர்த்தம். கோவு இந்தா கோவு இந்தான்னு கத்திக்கிட்டு பின்னாடியே ஓட அது கோவிந்தான்னு மாறிடுச்சு. கோவிந்தான்னு கூப்பிட பெருமாள் காதுக்கு சத்தம் கேட்டுருச்சு. இப்படித்தான் வெங்கடேச பெருமாளுக்கு கோவிந்தான்னு பேர் வந்துச்சு. இன்னொரு வரலாறு என்ன சொல்லுதுன்னா, கிருஷ்ணர் கோவர்தன மலையை தூக்கிய போது இந்திரன் கிருஷ்ணருக்கு கோவிந்தான்னு பட்டம் கொடுத்தாருன்னு சொல்லுது.